ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசிக்கு பழம் நழுவி பாலில் விழுந்திருக்கு, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே, அருமையான ராஜயோக அமைப்புகள் ராசிக்கு கூடு வருது. ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் 7ஆம் இடத்துக்கு போக போகிறாரு. வருகிற 28ஆம் தேதி பிப்ரவரி 28 7ஆம் இடத்துக்கு போய் சனி பகவானை சுபத்தப்படுத்துகிறாரு. இவ்வளோ நாளாக நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, எப்படா பொழுது விடிய போகுதுன்னு நினச்சிருந்தீங்க, அந்த பொழுது விடிய போகுது. சரியா நேர்களே, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் சுபத்துவமாகி ராசிக்கு 9ஆம் இடத்தையும் ராசியையும் ராசிக்கு 4ஆம் இடத்தையும் பார்க்க போகிறாரு. சுகப்பட போகிறீங்க, பேரு போல அடைய போகிறீங்க, நல்வழி அடைய போகுது. சரியா நேர்களே, சுக்கிரன் குரு சாரம் எடுக்கிறாரு. ராசிக்கு ராஜயோகாதிபதி 2 9 கூடியவன் 4 7 கூடியவன் சாரம் எடுக்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கன்னிராசிக்கு இது ஒரு வரப்பிரசாதம். 6ஆம் இடத்துல சுக்கிரன் ராகு பிடியில் இருந்தாலுமே இப்போ குரு பார்வைக்கு வந்துட்டார். ராகு விட்டு கொஞ்சம் தூரமாக போக ஆரம்பிச்சிட்டாரு. பூரட்டாதி 1 2 3 அடுத்து பூரட்டாதி 4ஆம் பாதம் மீனத்துக்கு போயிடுவார். உச்ச வீட்டில் உட்காந்து சனி பகவானை சுபத்தப்படுத்துவார். ஸோ சுக்கிரனுடைய அனுக்கிரகம் அடுத்து அடுத்து நல்லா இருக்குது. உங்களுக்கு அப்படி பார்த்தோம்னா உங்களுக்கு வருகிற மார்ச் 24ஆம் தேதி வரைக்கும் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேர்களே, பிப்ரவரி 20ஆம் தேதியிலிருந்து மார்ச் 24 கிட்டத்தட்ட ஒரு 34 நாட்களுக்கு மிகச்சிறப்பான ராஜயோக பலனாக கொடுக்க போகிறாரு. மிகச்சிறப்பாக நல்லபடியாக இருக்கும். 34 நாட்கள் நான் அப்படியே வீடியோ போடுறேன். பால் நழுவி பழம் விழுந்தது. 34 நாட்களுக்கு எல்லாம் முடியும். சரியா, எல்லாம் முடியும், எல்லா காரியமும் முடியும். சரியா நேர்களே, ஏன்னா சுக்கிரனும் குரு தான் ரொம்ப முக்கியமான கிரகங்கள். நவக்கிரகங்களே 2 பேர் தான் ரொம்ப இயற்கை சுபர்கள். குரு தனகாரகன், சுக்கிரன் வந்து சுகுசுவாளிக்கு சொந்தக்காரன். ஒரு பொதுவாக எல்லாத்துக்கும் பணத்தை கொடுக்குறவர் குரு பகவான். தனி மனிதன் வந்து அதை எடுத்து செலவு பண்ணுறதுக்கு சுக்கிர பகவான். ஒரு மனிதனுக்கு பணம் இருந்தாலும் அதை அனுபவிக்கிற யோகத்தை கொடுக்குறவர் சுக்கிரன் தான். 2 பேருமே வந்து கன்னிராசிக்கு நல்ல ஆதிபத்தியத்துக்குள்ள கிரகங்கள் தான். சுக்கிரன் தன குடும்ப வாக்கு ஸ்தானாபதி, அடுத்து பாக்கிய ஸ்தானாபதி. உங்களுக்கு பெருமளவு பணத்தை கொடுக்குறவர், சந்தோஷத்தை கொடுக்குறவர், பேரு புகழ் அந்தஸ்து, இந்த பிறவி எடுத்ததுக்கு ஒரு நல்ல நீங்காத ஒரு கௌரவத்தை கொடுக்குறவர் சுக்கிரன் தான். குரு பகவான் கணவன் மனைவி இணக்கத்தை கொடுப்பார், இன்டகிரேஷனை கொடுப்பார், நல்ல மனைவி நல்ல கணவனுடைய உறவை கொடுப்பார். அதுபோல் தாய் உள்ளம், உங்களுக்கு தேவையான வாழ்க்கையில் சந்தோஷம், நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் சொன்ன மாதிரி தேக ஆரோக்கியத்தை கொடுக்குறவர் குரு பகவான் தான். ஸோ இப்போ சுக்கிரன் வந்து குரு சாரத்தில் ஏறிட்டார். ராசிக்கு 6ஆம் இடத்துல கும்பத்தில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஏறிட்டார். குரு பார்வைக்கு வர்றாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. குரு 10ஆம் இடத்துல வக்கரம் அடைஞ்சிருக்கிறார். நல்லதுதான். 10ஆம் இடம் ஒரு கேந்திரத்தில் குரு வக்கரம் அடையலாம். 10ஆம் இடத்துல வக்கரம் அடைஞ்சாருன்னா 9ஆம் இடத்தை நோக்கி போகிறாருன்னு அர்த்தம். 9ல் குரு இருக்கலாம். ஸோ வருகிற மார்ச் 11 வரைக்கும் குரு 10ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கிறது மிகச்சிறப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே, குருவோடைய அந்த அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். குரு உடைய பார்வை படுகிற இடங்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். 2ஆம் இடம் 4ஆம் இடம் 6ஆம் இடம் நல்லாயிருக்கும். 2ஆம் இடம் குடும்பத்தில் பணப்பழக்கம் இருக்கும், பேச்சுவார்த்தை நல்லாயிருக்கும், பழக்க வழக்கம் நல்லாயிருக்கும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு நல்லாயிருக்கும். கன்னிராசியில் கொஞ்சம் வயசில் இருக்கிறவங்க 12 மணிக்கு படிக்கிற மாணவர்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து 4ஆம் இடம் சுகப்படுவீர்கள். வீடு மனை வண்டி வாகனம் நல்லாயிருக்கும். அது சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லாயிருக்கும். டிரைவர், கிளீனர், ஆட்டோமொபைல்ஸ், மெக்கானிக்கல், அப்புறம் வந்து கண்டக்டர், இது மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அது டிரான்ஸ்போர்ட்டேஷன் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். விவசாயம் நல்ல பலிதமாகும். சுக்கிரன் ஒரு நீர் கிரகம், அவர் குரு சாரத்தில் போகிறார். குரு வந்து ஒரு தனகாரகன், அது பொருளை கொடுக்குறவர். ஸோ அதனால் விவசாயம் பண்ணுறவங்க, வேளாண் உற்பத்தியில் இருக்கிறவங்க, தோப்பு துறவு வச்சுருக்கிறவங்களுக்குலாம் அந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். சரியா நேரில் நல்ல அபிரிதமான கொள்முதல் இருக்கும். நல்லா என்ன சொல்கிறது, அதுக்கு நல்லா வரும். விவசாயத்திலேருந்து நல்லா உங்களுக்கு பொருள் வந்து நல்லா வரும். அதை நல்லபடியாக விற்று கொள்முதல் பண்ணி நல்லா லாபம் சம்பாதிப்பீங்க. அடுத்து ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறார். கடன் நோய் எதிரி கட்டுக்குள்ளே இருக்கும். ராசிக்கு 6ஆம் இடத்துல 5 கிரகங்கள் இருக்குது. ராகு, சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய். செவ்வாயும் இன்றைக்கி வந்து அங்கே போயிட்டார், 6ஆம் இடத்தை போயிட்டார். அளப்பரிய பலனை கொடுப்பார். 6ஆம் இடத்துல செவ்வாய் இவ்வளோ நாள் 5ஆம் இடத்துல இருந்து சில பிரச்சனையை கொடுத்துருந்தார். அதிர்ஷ்டக்கட்டையாக இருந்தது. மகரத்தில் இருந்து அதிர்ஷ்டக்கட்டையாக இருந்தது. பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள், புரிதல் கம்மியாக இருந்தது. சரியா, இப்படி நிறைய இதாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. 5ஆம் இடத்துல செவ்வாய் இருந்துக்கிட்டு நல்ல விதமாக இல்லை. சரி, 5ல் செவ்வாய் இருக்கக்கூடாது, அது உச்சமாக இருந்தார். கன்னிராசியில் தாய்க்கு பிள்ளைகளுக்கும் தகப்பனுக்கும் தாய்க்கு சில பிரச்சனைகள் இருந்தது. எதிர்பார்த்த அளவு திருப்தியாக இல்லை, எதிர்பார்த்த காரியம் நடக்காமல் இருந்தது. செவ்வாய் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருந்தார். ஏன்னா செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு 3, 8 கூடையவன். 5ஆம் இடத்துல இருந்தார் வச்சுக்கோங்களேன், இளைய சகோதர விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். அவங்க விஷயத்தில் எதுவும் காரியம் நல்லபடியாக நடந்திருக்காது. அது போக எதிர்பார்த்த இடத்துலேருந்து பணம் வர இருந்திருக்காது. எதிர்பார்த்த காரியம் நல்லபடியாக நடந்திருக்காது. இனிமேல் எதிர்பார்த்த காரியமும் நல்லபடியாக நடக்கும். செவ்வாய் வந்து குரு பார்வைக்கு வந்துட்டார். குருமங்கள யோகம் சித்திக்கும். 6ஆம் இடத்துல இருக்க செவ்வாய் நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா நேரில் நான் செவ்வாய் பயிற்சிக்கு வேணா அடுத்த வீடியோ போடுறேன். ஏன்னா செவ்வாய் வந்து இந்த பங்குனி முழுக்க இருப்பார், மாசி பங்குனி முழுக்க இருப்பார். சித்திரை மாதம் தான் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு போய் சனி பகவான் கூட சேருவார். ஆனால் சனி பகவான் கூட சேர்ந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நெருடல் இருக்கும். ஆனால் அந்த காலகட்டத்தில் குரு பார்வை கிடைக்க தான் பார்ப்போம். குரு பார்வை கிடைக்காது. ஸோ அடுத்து வருகின்ற நாட்கள் இந்த மாசி பங்குனி நல்லாயிருக்கும். 2 மாதம் நல்லாயிருக்கும். இன்றைக்கி மாசி தேதி வந்து என்ன, மாசி வந்து 8ஆம் தேதி ஆயிடுச்சு. ஸோ இங்கிட்ட ஒரு 22, அங்கிட்ட ஒரு 30, ஒரு 52 நாளைக்கு செவ்வாய் ஒரு நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. சரி, அதை வந்து சொல்லலாம். ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்கிறவங்களுக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இந்த வீடியோவில் சுக்கிரனை பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா சுக்கிரன் தான் மெயின். கன்னிராசிக்கு மற்ற கிரகங்கள் இடைஞ்சல் பண்ணாலுமே அதை தாங்குற சக்தியை கொடுக்குறவர் சுக்கிரன் தான். சுக்கிரனும் புதனும் கொடுப்பாங்க. புதன் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு, ராசிநாதன் 6ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்கிறாரு, ராகு கூட சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ இது வரைக்கும் நல்லதான். 6ஆம் இடத்துல இருக்கிறனால என்ன, உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும், காரிய அனுகூலம் இருக்கும், உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுபோக கடன் யார்கிட்டையும் வாங்காதீங்க. கடன்பட்ட ஆளுக்கிட்ட சகவாசத்தை குறைச்சி வச்சுக்கோங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கடன் வாங்காதீங்க, கடனை கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. சரியா நேரில் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே டாக்டரை போய் பாருங்கள். செரிமான பிரச்சனைகள் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சரியா, 12 கோடி சூரியனும் 6ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. சரியா, உஷ்ண சம்மந்தப்பட்ட பிணிகள் இருக்கும். பித்தம் தான் உஷ்ணம், உஷ்ண சம்மந்தப்பட்ட பிணிகள் இருக்கும். இரவு நேரத்தில் பரோட்டா மற்ற ஐட்டமெல்லாம் சாப்பிடாதீங்க. 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள்லாம் உணவு விஷயத்தில் ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கணும். சரியா, வயிற்றுப்போக்கு வந்துடும், அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். மருத்துவ செலவுகள் அதிகமாகும். ஒரு பக்கம் யோகம் இருக்குது. சரியான யோகமும் இருக்குது, அதிர்ஷ்டமும் இருக்குது.
அதே நேரத்தை உடல்நலத்தையும் பார்த்துக்கணும். ராசிக்கு 2 9 கூடையவன் 4 7 கூடையவன் சாரத்தில் போகிறதுனால கணவன் மனைவி ஒரு நல்லா இருக்கும். கணவன் மனைவி குடும்பத்தில் நல்லபடியாக இருப்பீங்க. இன்டகிரேஷன் நல்லாயிருக்கும். கூட்டு தொழில் பங்கு சந்தை நல்லாயிருக்கும். பங்குதார விஷயத்தில் நல்லாயிருக்கும். கணவன் பேர்லையோ மனைவி பேர்லையோ தொழில் வியாபாரம் பண்ணினீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி சுக்கிரன் 4 கூடையவன் சாரத்தில் போகிறாரு. தாய் வழி சீதனங்கள் கிடைக்கும். தாய் வழி உறவு நல்லாயிருக்கும். அம்மா கூட பிறந்தவங்களுடைய ஆதரவு நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிலபுலங்கள் சம்மந்தப்பட்ட காரியங்கள், போக்குவரத்து சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பில்டிங் கான்ட்ராக்டுக்கு நல்லாயிருக்கும். வீடு மனை கட்டி விற்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் வந்து அடுத்து 7ஆம் இடத்துக்கு போகிறாரு. அருமையாக இருக்கும். தான் வீட்டுக்கு 2 வீட்டுக்குமே வந்து ஒரு 9ஆம் வீட்டுக்கு 11ஆம் வீட்டில் இருக்கிறாரு, 2ஆம் வீட்டுக்கு 6ஆம் வீட்டில் இருக்கிறாரு. உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்ல வருமானம் இருக்கும். உடன் பிறந்த சகோதர விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த கிரக நிலைகள் மிகச் சிறப்பாக இருக்குது. ஸோ சுக்கிரன் வழிபாடை அதிகப்படுத்திக்கோங்க. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 வீட்டில் ஒரு சின்ன பூஜை பண்ணிடுங்க. மகாலட்சுமி பூஜை பண்ணிடுங்க. அதுபோல் உத்தியோகம் பண்ணுற இடத்துல இதை நீங்கள் செய்யுங்க. உத்தியோகம் பண்ணுற இடத்துல கூட செய்ய வேண்டாம். ஏன்னா உத்தியோகங்கிறது ஒருத்தரோட சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறோம். தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க, கடை Kanni வச்சுருக்கிறவங்க, தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க வெள்ளிக்கிழமை காலையில் 10:30 to 12 பூஜை பண்ணும்போது பித்தளை தட்டில் பச்சை அரிசியும் மஞ்சளும் கலந்துருங்க. அது பேர் அச்சதை அப்படி சொல்லுவோம். பச்சை அரிசி மஞ்சள் கொஞ்சம் போல் ஒரு கைப்பிடி அளவு பச்சை அரிசி, கொஞ்சம் போல் தூள் மஞ்சள் தூளை போட்டு அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி பித்தளை தட்டில் வச்சுருங்க. அந்த தட்டை சுற்றி சந்தன குங்குமம் வச்சுருங்க. நாலு இடத்துல தட்டு வட்டமாக இருக்கும். அது விளிம்பில் வந்து 4 இடத்துல சந்தனம் தடவி அதுக்கு மேலே குங்குமம் வச்சுருங்க. அந்த பச்சரிசி மஞ்சள் கலந்த அச்சதையை அதில் பரத்தி வச்சுருங்க. ஏலக்காய் வச்சுருங்க. ஒரு 6 ஏலக்காய், சரியா? 6 ஏலக்காவை வெத்தலை மேலே வைங்க, சரியா? 2 வெத்தலை 6 ஏலக்காவை வச்சு அப்படியே நீங்கள் உங்கள் தொழில் வியாபாரம் பண்ணுற இடத்துல டேபிளில் வச்சுட்டு பூஜை பண்ணுங்கள். எப்பயும் போல் பற்றி சூடம் காட்டி பண்ணினீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது அப்படியே இருக்கட்டும், சரியா? அது அப்படியே இருக்கட்டும், எதுவுமே செய்ய வேண்டாம். நீங்கள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அதை மாற்றிருங்க, சரியா? வெத்தலை கொஞ்சம் வாடி இருக்கும். வெத்தலை வாடிடுச்சுன்னா எடுத்துருங்க. ஏலக்காய் அப்படியே இருக்கட்டும், சரி? அந்த ஏலக்காய் கெட்டு போகாது. அடுத்த வாரம் நீங்கள் எடுத்து அதை நீங்கள் வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். சமையலுக்கு வச்சுக்கலாம். இல்லைன்னா மறுபடியும் அதை வச்சு கூட சாமி கும்பிடலாம். ஏலக்காய் வந்து என்றைக்குமே கெட்டு போகாது. அது எந்த டேமேஜும் ஆகாது. வாரத்துக்கு ஒரு தடவை மாற்றிக்கலாம். மாற்றினதை எடுத்து வீட்டு சமையலுக்கு வச்சுக்கலாம், சரியா? வீட்டில் வந்து எதனா ஸ்வீட்டு ஈட்டு பண்ணுறோம், பாயாசம் பண்ணுறோம், கேசரி பண்ணுறோம்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஏலக்காய் வந்து ஒரு நறுமண பொருள் தான். ரொம்ப நாளைக்கு நீடித்து இருக்கும், கெட்டு போகாது. இல்லைன்னா மறுபடியும் பூஜைக்கு அதே வச்சுக்கலாம், சரியா நேர்களே? அந்த அரிசியை மட்டும் மாற்றிடணும். அந்த அச்சதை பண்ண அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து என்ன பண்ணுங்கன்னா செடி கடியில் போட்டுருங்க. செடி, மரம், வேப்ப மரம், அரச மரம், ஆலமரத்துக்கு அடியில் போட்டுருங்க. ஏலக்காவை ரீயூஸ் பண்ணிக்கலாம், சரியா நேர்களே? இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. தொழில் வியாபாரம் கடைகள் பண்ணுற இடத்துல பண்ணுங்க. அந்த சுக்கிரனுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அரிசியில் சந்திரன் இருக்கிறாரு, ராசிக்கு 11 கூடியவன், லாபத்தை கொடுப்பாரு. நான் எதுக்கு அரிசி சொல்கிறேன்னா, அரிசி சந்திரன் மஞ்சள் குரு, குருச்சந்திர யோகம். ஏலக்காய் சேர்ந்துருச்சுன்னா சுக்கிரன். சரியா? உங்களுக்கு வந்து அங்கே வந்து குருச்சந்திர யோகம் சுக்கிரன் சேர்ந்துருவார். உங்கள் ராசிக்கு 2 9 11 4 7 இந்த காம்பினேஷன் நல்லா இருக்கும். சரியா? நீங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கைகூடி நல்ல பணம் வரும், வந்து லாபமாகும். தொழில் வியாபாரம் பண்ணுற இடத்துல இந்த அச்சதையை மட்டும் செய்யுங்க. சரி, இதை மட்டும் செஞ்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பட்ட கஷ்டமெல்லாம் பஞ்சா பறந்துடும். பால் நழுவி என்ன சொல்லுவாங்க, பழம் நழுவி பாலில் விழுந்துருச்சு, அது நழுவி வாயில் விழுது. பழ நழுவி பாலில் விழுந்து அது நழுவி வாயில் விழப்போகுது. பட்ட கஷ்டமெல்லாம் பஞ்சா பறக்க போகுது. இதை மட்டும் செய்யுங்க. போதி ஜோதிடத்தில் நான் சின்ன சின்ன ஒரு வழிபாடு சொல்லுவேன். இதெல்லாம் பரிகாரம் சொல்ல முடியாது. பரிகாரங்கிறதுக்கும் வழிபாடுக்கும் வித்தியாசம் இருக்குது. நிறைய பேர் அதை தெரியாமல் கன்ஃபியூஸ் ஆகிறாங்க. பரிகாரங்கிறது வந்து ஒரு புரோகிதரை கூட்டு வந்து ஒரு குருக்களை கூட்டு வந்து அவருக்கு வேண்டியதை வாங்கி கொடுத்து அதை கழிக்கிறது. இது வந்து பரிகாரம் கிடையாது, இது வழிபாடு. வழிபாடை வந்து செம்மையாக பண்ணுறோம். நம்ம செய்கிற காரியத்தை சிறப்பாக செய்கிறோம். சரியா? சாதாரண சட்டை போடுறதுக்கும் அயன் பண்ணி போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. சும்மா வெறுமனே தலை சீவிட்டு போகிறதுக்கும் மேக்கப் போட்டுட்டு போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. நம்ம அழகை வந்து மெருகேற்றுறோம். அது மாதிரி தான் இறை வழிபாடை வந்து செம்மப்படுத்துகிறோம். இன்னும் நிறைய செம்மப்படுத்தலாம், ஆனால் அது கொஞ்சம் செலவுகள் ஆகும். நான் வந்து சாமானியப்பட்ட மக்களுக்கு சொல்கிறேன். கன்னிராசியில் கஷ்டப்படுற மக்கள் பச்சரிசி வீட்டில் இருக்கும், இல்லைன்னா ரேஷன் கடையில் போடுறாங்க, வருஷ மாதத்துக்கு 2 கிலோ கொடுக்குறாங்க. அதில் கொஞ்சம் போல ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. பச்சை அரிசி வீட்டில் இருக்க அரிசி எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூளை போடுங்க, பித்தளை தட்டில் அப்படியே போட்டுருங்க. ரெண்டே ரெண்டு வெத்தலை வைங்க, அது மேலே 6 ஏலக்காய், அவ்வளோதான். இதை வீட்டில் வச்சு சாமி கும்பிடலாம். வெள்ளிக்கிழமை இரவு வீட்டில் வச்சு சாமி கும்பிடலாம். சரியா? இரவு 8 to 9 கும்பிடலாம். இல்லைன்னா வெள்ளிக்கிழமை 10 to 12 Rahu வெளியிலும் கும்பிடலாம். அதை வச்சு மந்திரம் சொல்லுங்கள், மகாலட்சுமி மந்திரம் சொல்லுங்கள், மிகச்சிறப்பாக இருக்கும். வீட்லேயும் கும்பிடலாம், தொழில் பண்ணுற இடம், வியாபாரம் பண்ணுற இடம், கடை Kanni எங்கே வேணாலும் பண்ணலாம். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சொல்ல வேண்டிய மந்திரம் எதுனா குரு மந்திரம் சொல்லணும், குரு மந்திரம் சொல்லணும், சுக்கிர மந்திரம் சொல்லணும். ஏன்னா இப்போ வந்து சுக்கிரன் வந்து குரு சாரத்தில் தான் போகிறாரு. முதல் சுக்கிர மந்திரம், நமஸ்தே செல்வ ரூபிணியே நமஸ்தே கமலவாசினி தேகமே தனப்பிராப்தி நித்தியம் சித்திரபதமே சதா. இது வந்து சமஸ்கிருதத்தில் இருக்குது. சார் இது எனக்கு வாயில நுழையலை சார் சொல்கிறவங்க தமிழில் சொல்லுங்கள். அஷ்டலட்சுமி தாயே போற்றின்னு 18 இடத்துல சொல்லுங்கள். இல்லைன்னா ஓம் ஆதிலட்சுமி போற்றி, தனலட்சுமி போற்றி, தானியலட்சுமி போற்றி, திவ்யலட்சுமி போற்றி, திரவியலட்சுமி போற்றி, சௌபாகலட்சுமி போற்றி, வீரலட்சுமி போற்றி, விஜயலட்சுமி போற்றி, ஐஸ்வர்யலட்சுமி போற்றி, மகாலட்சுமியை கஜலட்சுமியை போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் லட்சுமி நாமத்தை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். சரியா? கன்னிராசியில் வந்து லட்சுமியை கும்பிடுறது மிகச்சிறப்பு. என்ன, நீங்கள் கன்னிராசியில் எந்த லக்கணத்தில் பிறந்தாலுமே மகாலட்சுமியோட அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா ராசிக்கு 2 9 கூடையவன், அதுபோக ராசியில் நீசம் அடைவார். ஸோ கன்னிராசியில் சுக்கிரன் வந்து ஸ்தான பலம் அடைஞ்சாலும் நீசம் அடைவார். அதனால மகாலட்சுமி வழிபாடு எந்த அளவுக்கு நீங்கள் தூக்கி பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக சுக்கிரன் புத்தி நடக்கும். ராகு திசை சுக்கிர புத்தி, குரு திசை சுக்கிர புத்தி, செவ்வாய் திசை சுக்கிர புத்தி, இப்படி நிறைய சுக்கிர புத்தி நடக்கிறவங்களாம் நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை கண்டிப்பாக படிங்க. சுக்கிர மந்திரம். அந்த மந்திரம் வேணுங்கிறவங்க அடியங்கிட்ட கேளுங்க, அனுப்பி விடுவேன். சரியா? 8807457629. இந்த மந்திரத்தை சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா எப்பேற்பட்ட கஷ்டமும் தீரும். இந்த மந்திரத்தை சொன்னால் எப்பேற்பட்ட கஷ்டமும் தீரும். சரியா? நான் டெக்ஸ்ட் அப்படி தான் போடுவேன். சரியா? எதில் போடுவேன்? டைட்டிலில் போடுவேன். இந்த மந்திரத்தை சொன்னால் எப்பேற்பட்ட கஷ்டமும் போகும்.
சரியா? எப்பேற்பட்ட கஷ்டமும் போகும், எப்பேற்பட்ட கஷ்டமும் போகும் போகும். ஓகே நேர்களே, அது என்ன மந்திரம் சார் அதை சொல்கிறேன். என்ன அதான் ரொம்ப முக்கியம். சொல்லிவிட்டு உங்களுக்கு பலனை சொல்கிறேன். ஏன்னா சில விஷயத்தை முன்னாடியே சொல்லிடணும், இல்லைன்னா அது அப்புறம் நீங்கள் கேட்க மாட்டீங்க, நீங்கள் போயிடுவீங்க. சரியா நேர்களே? அதனால் அந்த மந்திரத்தை சொல்கிறேன். இது வந்து சுக்கிரனுடைய துதி. சுக்கிரனுடைய துதி ரொம்ப பழமையான மந்திரம், பழைய ஆளுகளுக்கு தான் தெரியும். மூர்க்கவான் சூரன் வாணன் முதலியோர் குருவாய் வையம் காக்க வான்மலை பொய்விக்கும் கவிமகன் கனகம் ஈவோன் தீர்க்க வானவர்கள் போற்றும் செத்தவர்தம்மை எழுப்பும் பார்க்கவன் சுக்கிரன் தன் பாதங்காயன் போற்றி போற்றி. ரொம்ப முக்கியம். செத்தவர்தம்மை எழுக்கும், அதாவது இறந்து போனவங்களை எழுப்புற மந்திரம் சுக்கிரனுக்கு மட்டும்தான் தெரியும். அவர் தான் அந்த சஞ்சீவி மந்திரம் தெரியும். இறந்து போனவர்களை மறுபடியும் உயிர் கொடுக்குற ஒரே ஒரு கிரகம் வந்து சுக்கிரன் தான். இருக்கிற அந்த அஷ்டமா சித்திகள், அஸ்திபாலர்கள், நவக்கிரகர்கள், நவ நாயர்கள், சரியா, நவசக்தி நாயர்கள் யாராக இருந்தாலுமே சுக்கிரனுக்கு மட்டும்தான் இறந்தவங்களை எழுப்புற சக்தி உண்டு. அதனால் இந்த மந்திரத்தை சொல்லிட்டீங்கன்னா தீர்க்காயோடு இருக்கலாம். சரியா நேர்களே? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சுக்கிரனோட அனுக்கிரமுள்ள நாள் இன்றைக்கி கன்னிராசிக்கு போகிறதுக்கு பெருமைப்படுறேன். அந்த மந்திரத்தை நான் ஒரு 3 தடவை சொல்லிடுறேன். ஏன்னா எனக்கு ஒரு மனசாந்தியாக இருக்கும். இதை கேட்குறதுக்கு புண்ணியம். சரியா? சொல்கிறது அதை காட்டிலும் புண்ணியம். டெய்லிக்கு சொல்கிறது மிகச்சிறப்பு கன்னிராசிக்கு. குறிப்பாக கன்னிராசியில் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அது எந்த லக்கணத்துக்கு என்ன பலன்களை கொடுப்பாருன்னு பின்னாடி சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. வீடியோ லென்த்து கூடிரும், ஆனால் நிறைய பேர் கேட்க மாட்டேங்கிறாங்க. வீடியோ லென்த்து கூடனா கேட்க மாட்டேங்கிறாங்க. மூர்க்கவான் சூரன் வாணன் முதலியோர் குருவாய் வையம் காக்க வான்மலை பொய்விக்கும் கவிமகன் கனகம் இவ்வோன் தீர்க்க வானவர்கள் போற்றும் செத்தவர்தமை எழுப்பும் பார்க்கவன் சுக்கிரன் தம் பாதங்கன் போற்றி. மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன். மூர்க்கவான் சூரன் வாணன் முதலியோர் குருவாய் வையம் காக்க வான்மலை பொய்விக்கும் கவிமகன் கனகம் ஈவோன் தீர்க்க வானவர்கள் போற்ற செத்தவர்தமை எழுப்பும் பார்க்கவன் சுக்கிரன் தன் பாதங்கன் போற்றி. இது ஒரு உணர்ச்சிபூர்வமான மந்திரம். இதை சொல்கிறேன் சொன்னவங்களாலே ரொம்ப சீரு சிறப்பாக இருப்பீங்க. இந்த மந்திரத்தை சொல்கிறதுனால கன்னிராசியில் வந்து மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் சார் அப்படின்னா, குடும்பம் நல்லாயிருக்கும், பண உறவு நல்லாயிருக்கும், கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், ரெண்டு பேரும் பிரியமாக இருப்பீங்க, எந்த பிரச்சனையும் வராது, குடும்பம் ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கும். ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு உத்தியோகம் வசப்படும். சரியா? கடன் நோய் எதிரி கட்டுக்குள்ள இருக்கும். கடன் பட்டிருக்கேன் சார், என்னால் அடைக்க முடியல, ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்கேன் கன்னிராசியில், அப்படிப்பட்டவங்க இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா எல்லாமே சார்ட் அவுட் ஆகும். மிதுன லக்கணம், பிள்ளைகளால் பிரச்சனை தீரும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, தூரதேச அமைப்பு நல்லா இருக்கும், வெளிநாடு வெளிமாநில வேலைகள் நல்லா இருக்கும், எதிர்பாராத செலவுகள் குறையும், சிக்கனமாக இருப்பீங்க. அடுத்து கடக லக்கணம், லாபம் அதிகமாகும். சரியா? தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க, லாபம் அதிகமாகும், மூத்த சகோதர விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், தாய் உள்ளம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சிம்ம லக்கணம், சரியா? சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தைரிய வீரிய காரியமாக இருப்பாங்க, தொழில் நல்லா இருக்கும், தொழில் வியாபாரத்தில் குடிகட்டி பறப்பீங்க. கன்னியா லக்கணம், பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும், பேர் போல் வாழ்வீங்க, உங்கள் காலத்துக்கு பின்னாடி உங்கள் பேர் போல் நீடித்து இருக்கும். துலா லக்கணம் மிகச்சிறப்பாக இருக்கும், அஷ்டமா சித்திகளும் கை கொடுக்கும், ஆயுள் தீர்க்கமாக இருக்கும், எதிர்பாராத பணம் வரும், திடீர் அதிர்ஷ்டம், அது லட்சங்களாக கொடிகளாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு. விருச்சிக லக்கணம், குடும்பம் நல்லா இருக்கும், கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும், தூரதேச அமைப்புகள் நல்லாயிருக்கும். அயன சயன போகம் நல்லாயிருக்கும். தாம்பத்திய உறவு நல்லாயிருக்கும். தனுசு லக்கணம் லாபம் நல்லாயிருக்கும். கடன் கட்டுக்குள்ளே இருக்கும். உத்தியோகத்தில் நல்லா பேர் எடுப்பீங்க. உத்தியோகத்தில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் சாதகமாக முடியும். மகர லக்கணம் ராஜயோகம் கிடைக்கும். மகர லக்கணம் கன்னிராசியில் பிறப்பதற்கு மாதமும் செய்யணும். சரி, அவங்களுக்கு வந்து சுக்கிரன் வாரி கொடுப்பாரு, ராஜயோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார், எல்லாத்தையும் கொடுப்பாரு. கும்பலக்கணத்துக்கு எல்லாத்தையும் கொடுப்பாரு. கும்பலக்கம் ஒரு சஷ்டகம் இருந்தாலுமே பேரு புகழ் அந்தஸ்து சுகத்தை கொடுப்பாரு, தேகாரோக்கியத்தை கொடுப்பாரு, நல்ல ஒரு அமைப்பை கொடுத்துட்டு போவார். மீன லக்கணம் அருமையான அமைப்பு. மீன லக்கணத்துக்கு சுக்கிரன் அகாதகரமாக இருந்தாலுமே லக்கணத்துக்கு 7ஆம் இடம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? தூரதேசத்துக்கு போய் நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பார். வெளிநாடு வெளிமாநிலத்தில் போய் நல்லா இவங்க நல்லா சம்பாதிப்பாங்க, எதிர்பார்த்த அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. நான் சுருக்கமாக தான் சொன்னேன். ஒவ்வொரு லக்கணத்துக்குமே சுக்கிரன் கொடுக்குற கான்ட்ரிபியூஷனை வந்து சுருக்கமாக தான் சொல்லியிருக்கிறேன். ஒரு லக்கணத்துக்கு ஒரு நாள் முழுக்க பேசலாம். கன்னி ராசி மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு நாள் முழுக்க பலன் சொல்லலாம். என்னால் சொல்ல முடியும், இறைவன் அருளால் என்னால் சொல்ல முடியும். ஆனால் அது வந்து வேஸ்ட்டு. அதை எத்தனை பேர் கேட்க போகிறாங்க? சரியா? ஏதோ 100க்கு ஒரு 10 பேர் கேட்பாங்க. ஜோதிட ஆர்வலர்கள் ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. அதில் எல்லா பலனும் வந்துடும். கன்னிராசி மேச லக்கணம் சஷ்டாச அமைப்பு, செவ்வாய்க்கும் புதனுக்குள்ள ரிலேஷன்ஷிப்பை சொல்லிட்டோம்னா நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு வாழ்நாள் முழுக்க சொல்லிடலாம். சரியா? செவ்வாய் வந்து லக்கணாதிபதி, கன்னிராசி புதன் வந்து ராசியாதிபதி. இவங்க ரெண்டு பேத்துக்கும் உள்ள அந்த காரகத்துவ ஆதிபதி விஷயம் சொல்லிட்டோம்னா கன்னிராசி மேச லக்கணத்தை பிறந்தவங்க இப்படி தான்ப்பா இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். அந்த புத்திக்கு ஏற்ற மாதிரி மாறும். சரியா? உங்களுக்கு என்ன புத்தி நடக்கும்? உத்தரம், சித்திரை, அஸ்தம், சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, புதன் திசை இப்படின்னு போகும். அது மேச லக்கணத்தில் பிறந்தவனுக்கு அந்த செவ்வாய் திசையும் குரு திசையும் தான் நல்லா இருக்கும். மற்ற தசை எதுவுமே நல்லா இருக்காது. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க வச்சுக்கோங்க, அவங்களுக்கு செவ்வாய் திசை கொஞ்சம் வயசுல வந்துடும். சந்திர திசை சுமாராக இருக்கும், செவ்வாய் திசை நல்லா இருக்கும், அடுத்து குரு திசை நல்லா இருக்கும். மேச லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு ராகு திசை வந்து வாட்டி எடுத்துரும். சனி திசையும் சுமாராக இருக்கும். அதுக்கடுத்து வர புதன் திசை கொடூரமாக இருக்கும். இன்றைக்கி கன்னிராசியில் மேச லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு புதன் திசை நடக்கிறது ரொம்ப வாட்டி எடுக்கும். சரியா? நிறைய பேர் அனுபவிப்பாங்க. ஆமாம் சார் கஷ்டப்படுறேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஓகே நேயர்களே, நம்ம ஸ்கிப் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். ஆனால் இருந்தாலும் இதுவும் ஒரு ஜோதிட தகவல் தான். ஒரு ஜோதிடர் என்ற முறையில் எல்லாத்தையும் சொல்லணும். கமர்ஷியலாக வீடியோ போடுறதெல்லாம் வேறு விஷயம், அது எல்லாரும் போடுவாங்க. சரியா? கமர்ஷியலாக போடுறது நீங்கள் அப்படி இருப்பீங்க இப்படி இருப்பீங்க அப்படி இப்படி சொல்கிறது அதெல்லாம் ஜோடினாலும் வேறு விஷயம். இருந்தாலும் சப்ஜெக்டில் கரெக்டாக சொல்லணும். ரிசல்ட் எப்படி இருந்தாலுமே ஈக்குவேஷன் கரெக்டாக வரணும். சரியா? ஓகே, கன்னிராசிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படின்னா காரிய வெற்றி இருக்கும். சுக்கிரன் வந்து குருசாரத்தில் போகிற காரிய வெற்றி இருக்கும். அதே நேரத்தில் செலவுகள் இருக்கும், கவனமாக இருந்துக்கோங்க. சரியா? கடன் நோய் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உடல்நல பிரச்சனையை பார்த்துக்கோங்க. புதிய முயற்சிகள் இருந்துச்சுன்னா யோசனை பண்ணி செய்யுங்க. பெருசாக செய்கிறதா இருந்தால் ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும், நிதானமாக இருங்க. தேவையற்ற விவாதத்தை தவிர்த்துருங்க. சரியா? வேலை பார்க்குற இடத்துல சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும், தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். நான் சொன்ன அந்த பரிகாரத்தை வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா கூடுதல் சிறப்பு. நீண்ட நாளாக இருபடியாக இருந்த காரியங்களை நல்லபடியாக மடமடன் முடியும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் காரியங்கள்லாம் சீக்கிரமாக சார்ட் அவுட் ஆகும். தேவைக்கு பணம் ஏற்படும். சரியா? பணத்தை நல்லா நிர்வாகம் பண்ணுங்க, அதான் முக்கியம். பணம் வருவது முக்கியம் கிடையாது, அதை எப்படி கட்டி காக்குறீங்க அது ரொம்ப முக்கியம். மேனேஜ்மெண்ட் இருக்கணும். Financial மேனேஜ்மெண்ட்டை இம்ப்ரூவ் பண்ணுங்க, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் அமைதி இருக்கும், அதான் முக்கியம். குடும்பம் ஒரு கோயிலாக இருக்கும், அதை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. பிரிந்து போனவர்கள் ஒன்று சேருவார்கள். ஏன்னா சனி பகவான் சுபத்தமாக போகிறாரு. பிரிந்து போனவர்கள் ஒன்று சேர போகிறீங்க, மிகச்சிறப்பாக இருக்கப்படுகிறது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. கொஞ்சம் வயிற்று பிரச்சனையை பார்த்துக்கோங்க. எங்கேனாச்சும் பிரயாணம் போகும்போது லக்கேஜை கவனமாக வச்சுக்கோங்க. எதனாச்சும் பொருட்கள் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
அஸ்த நட்சத்திரத்துக்கு எப்படி சார் இருக்குது? நல்லா இருக்கும். சரியா? நல்லா இருப்பீங்க. மற்றவங்க உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க. சித்திரை 1, 2க்கு எப்படி சார் இருக்கும்? நல்லா இருக்கும். வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், நல்லா இருக்கும். உத்தர நட்சத்திரத்துக்கு உத்தியோகம் நல்லா இருக்கும். உத்தர நட்சத்திரம் பிறந்தவங்க தூள் கணப்புவீங்க. உத்தர நட்சத்திரத்துக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேர்களே? ஓகே நேர்களே, நான் சொன்ன மாதிரி செவ்வாய்க்கிழமை அந்த வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் 10:30 to 12, இல்லைன்னா இரவு 8 to 9 நான் சொன்ன வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. அந்த சொன்ன அச்சதையை செய்யுங்க. அதேமாதிரி குருவுடைய நாமத்தை சொல்லுங்கள். ஏன்னா குரு சாரத்தில் தான் போகிறாரு. குரு ராசி 10ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கிறாரு. இந்த காலகட்டம் குரு வழிபாடு நல்லது. குரு வழிபாடுன்னா சித்தர் வழிபாடு தான். நான் சித்தர் வழிபாடு தனியாக வீடியோ போடுறேன். 3 நட்சத்திரத்துக்கு சித்தர்கள் சொல்லியிருக்கிறேன் நான். சரியா? உத்திரம், அடுத்து என்ன, அஸ்தம், சித்திரை. அஸ்தத்துக்கு வந்து கருவூரார் சித்தர். சரியா? சித்திரைக்கு வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நான். உத்தரத்துக்கு வந்து காக புஜகண்டர், அஸ்தத்துக்கு வந்து கருவூரார், சித்திரை நட்சத்திரத்துக்கு புன்னாக்கீசர். சரியா? நிறைய நேர்கள் என்கிட்ட இமேஜ் வாங்கியிருக்கிறாங்க. வாட்ஸ்அப்பில் இந்த நம்பரை கேட்டு அடியே என்கிட்ட நூற்றுக்கணக்கான பேர் கன்னிராசி நேர்கள் வாங்கிக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்படுறவங்க என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக அந்த ஃபோட்டோ அனுப்புவேன். அதை ப்ரே பண்ணி வச்சுக்கோங்க. குறிப்பாக குருதிசை நடக்கிறவங்க அந்த ஃபோட்டோ வச்சு கும்பிடுறது மிகச்சிறப்பாக இருக்கும். தினமும் கும்பிட்டீங்கன்னா குருவருள் திருவருளாக கிடைக்கும். அந்த சித்தர்கள் உங்கள் பக்கத்தில் நிற்பாங்க. இதுக்கு நான் ஒரு தனியாக வீடியோ போடுறேன். சரியா? சித்தர் வழிபாடு எப்படி செய்யணும், அதுக்கு சில முறைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் செஞ்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதை செய்ய செய்ய சிற்பமாக இருவீங்க, ஓவியமாக இருவீங்க. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. அப்படியே நீங்கள் வந்து ரொம்ப ஒரு இதாக போவீங்க. அதுக்கு ஜனன ஜாதகத்தில் இடம் இருக்கணும். எல்லாரும் சித்தரை பற்றி பேச முடியாது, சித்தர் வழிபாடு ஈடுபட முடியாது. குரு, சனி பகவான், கேது தங்களுக்குள்ளே கேந்திர குணமாக இருந்து தங்களுக்குள்ள ஒரு நட்பு உறவில் இருந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். சித்தர் வழிபாடு சிறப்பே தரும். குரு, சனி பகவான், கேது இவங்க வந்து சார பரிவர்த்தனை இல்லைன்னா இவங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷன், இவங்களுக்குள்ள ஒரு கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா இவங்க சித்தர் வழிபாடு பண்ணாங்கன்னா இவங்களுக்கு அந்த வழிபாடு டக்குன்னு பிடிக்கும். எல்லாரும் சித்தர் வழிபாடு எல்லாத்துக்கும் வராது. நம்ம கும்பிட்டாலுமே அவங்களோட அருள் கிடைக்காது. ஜனன ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கணும். சனி பகவான், குரு, கேது இவங்க 3 பேரும் தங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷனில் இருக்கணும். இவங்க கண்டிப்பாக சித்தரை வந்து சித்தர் வழிபாடு போயிடுவாங்க, சித்தர்களை நோக்கி போவாங்க. சரியா? ஜீவசமாதிக்கு போவாங்க, சித்தர்களுடைய கதைகளை படிப்பாங்க. இவங்களுக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். சரியா? இவங்களுக்கு வாழ்க்கை வேறு மாதிரி போகும். இயல்பான வாழ்க்கை இருக்காது. மற்றவங்களை காட்டிலும் வித்தியாசமாக இருப்பாங்க. ஆனால் நல்லா இருப்பாங்க. காலம் கடந்து உங்கள் பேர் இருக்கும். இவங்க இல்லாமல் போனாலும் இவங்க பேர் நீடிக்கும். சரியா நேர்களே? இப்போ சித்தர்கள் 18 சித்தர்கள் இருக்கிறாங்க இல்லையே, ஆனால் அருவமாக இருக்கிறாங்க. இந்த பிரபஞ்சத்தில் அவங்க உலாவிட்டு தான் இருக்கிறாங்க. சிலவர் சொல்லுவாங்க அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன்பாங்க, எங்கேயும் பார்க்க முடியாது. சித்தருக்குன்னு சில சமாதிகள் இருக்குது. சில இடத்துல அவங்க அருவமாக இருக்கிறாங்க. அவங்க சக்தி இருக்குது. சரியா நேர்களே? அந்த அருள் சக்தி இருக்குது. ரைட்டு, நான் 100 நாள் தனியாக நான் அடுத்த வீடியோவில் வந்து சித்தர்களை பற்றி தனியாக போடுறேன். ஏன்னா நிறைய நேரம் சித்தர் படம்லாம் கேட்குறாங்க. அவங்களுடைய வேண்டுகோளை நம்ம வந்து நிறைவேற்றுவோம். நிறைய கண்டென்ட் இருக்குது, போடுறேன், பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் எல்லா வீடியோவும் பாருங்கள். ஓகே நேர்களே, வீடியோ லென்த்தை குறைச்சிக்கிறேன். 20 நிமிஷம் ஆச்சு, 21 நிமிஷம் ஆச்சு. நல்லாயிருக்கும். பழம் நழுவி பாலில் விழுந்துருச்சு. பட்ட கஷ்டமெல்லாம் பஞ்சா பறக்க போகுது. சரியா? இதை மட்டும் செய்யுங்க. சரியா? மிகச்சிறப்பாக இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? தம்மையில் போடுறேன், பாருங்கள்.
நல்லபடியாக இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து நலங்களும் வளங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.